கடுமையான வறட்சி காலங்கள்ல மனிதர்கள் தண்ணீருக்காக கஷ்டப்படும் போது மனிதர்களுக்கு சுவையான தண்ணீரை கொடுக்க நினைத்த கடவுள் தண்ணீரை ஒரு இனிப்பான பழமாக மாற்றி வறட்சி காலங்களில் மட்டுமே அந்த பழம் மனிதர்களின் கண்களில் தென்படும்படி அந்த பழத்தை மறைச்சு வச்சிட்டார் அப்படின்றது ஆப்பிரிக்க மக்களோட நம்பிக்கை. மேலும் அந்த பழம் தான் தர்பூசணி பழம். உலகில் தர்பூசணி பழம் உற்பத்தி. ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட தர்பூசணி பழங்கள் சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலாக உலகில் உற்பத்தி செய்யப்பட்டு வருது. உலகில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வகைகளில் உற்பத்தி செய்யப்படும் தர்பூசணி பழம் சிவப்பு, இளஞ்சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் வெள்ளை போன்ற நிறங்களில் காணப்படுது. தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் தண்ணீரை கொண்ட இப்பழத்தில் விட்டமின் சி, ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். தர்பூசணி பழத்தின் அனைத்து பகுதிகளும் உண்ணக்கூடியதுதான். மேலும் தர்பூசணி காய்கள் உலகின் பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படுகின்றது. சர்வதேச சந்தைகள்ல தர்பூசணி விதைக்கு அதிக டிமாண்ட் இருக்குன்னு சொல்லலாம். செவ்வக வடிவ தர்பூசணி பழத்துக்கு புகழ்பெற்ற நாடு ஜப்பான். உலகிலேயே அதிகளவு தர்பூசணி பழங்களை உற்பத்தி செய்யும் நாடு சைனா. அதிகளவு தர்பூசணி பழங்களை ஏற்றுமதி செய்யும் நாடு ஸ்பெயின். அதிகளவு தர்பூசணி பழங்களை இறக்குமதி செய்யும் நாடு அமெரிக்கா. அதிகளவு தர்பூசணி பழங்களை உற்பத்தி செய்யும் உலகின் மூன்றாவது நாடான இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் தர்பூசணி பழ உற்பத்திக்கு புகழ்பெற்ற மாநிலங்களாக இருக்கு.